ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே ரஜினிகாந்த் நடிப்பில் இன்று வெளியாகியிருக்கும் திரைப்படம் தான் கூலி. படத்தின் நாயகன் ரஜினிகாந்த் சென்னையில் மேன்சன் ஒன்றை நடத்தி வருகிறார். விசாகப்பட்டினத்தில் உள்ள இவரது நண்பர் சத்யராஜ் இறந்ததாக ரஜினிகாந்திற்கு தகவல் கிடைக்க உடனடியாக அங்கு விரைந்து செல்கிறார் ரஜினிகாந்த். சென்ற இடத்தில் சத்யராஜ் இயற்கையாக இறக்கவில்லை என்றும் யாரோ ஒருவர் சத்யராஜை அடித்துக் கொண்டிருக்கிறார் என்பதும் ரஜினிகாந்திற்கு தெரிய வருகிறது. தன் நண்பனை கொலை செய்தவர்களை கண்டுபிடித்து பழிவாங்க நினைக்கிறார் ரஜினி. இறுதியில் சத்யராஜை கொலை செய்தவர்கள் யார், எதற்காக செய்தார்கள், அவர்களை ரஜினி பழிவாங்கினாரா என்பதே கூலி திரைப்படத்தின் மீதி கதை. படத்தில் நாயகனாக நடித்திருக்கும் ரஜினிகாந்த் தனக்கே உரிய ஸ்டைலில் நடித்து அசத்தி இருக்கிறார். மேலும் தனது கொடூரமான வில்லத்தனத்தில் மிரட்டி இருக்கிறார் நாகார்ஜுனா. மலையாள நடிகர் சௌபினின் நடிப்பு படத்திற்கு பெரிய பலம். கிளைமேக்ஸ் காட்சிகளில் அமீர் கான் தன்னுடைய பங்கை சிறப்பாக செய்திருக்கிறார். இளமை கால ரஜினிகாந்தின் நண்பராக நடித்திருக்கிறார் கன்னட நடிகர் உபேந்திரா. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பல மொழிகளில் உள்ள முன்னணி நட்சத்திரங்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பதால் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வசூல் சாதனையை நிகழ்த்தும் என சினிமா வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள்.